அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சகோ, நீங்கள் வந்துட்டு தியானம் பண்ணுறேன் ஆனால் விட்டு விட்டு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக சகோ, விட்டு விட்டு பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரியே தான் வரும். நீங்கள் 10 தடவை வந்து நீங்கள் விட்டு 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 பண்ணீங்கன்னா பல வருஷங்கள் தான் போயிட்டு இருக்குமா விளைஞ்சு உங்களுக்கு வந்து கிரெடிட்ஸ் கிடைக்காம போயிடும் சகோ. ஒரு நாள் விடலாம், 2 நாள் விடலாம், 3வது நாள் கண்டிப்பாக எடுத்துடணும் சகோ, தியானத்தை எடுத்துடணும். அப்படியே இல்லை ரொம்ப முடியல, காய்ச்சல் இந்த மாதிரி உடம்பு முடியலைன்னா அதுக்கு வேணா விதிவிலக்கு இருக்குது. சிவா அப்படி என்ன சொல்றாரு, உடம்பு முடியல முடியாம இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வேணா விதிவிலக்கு இருக்கு, கொஞ்ச நாள் அந்த மாதிரி விடலாம். ஆனா நம்ம நல்லா இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அசால்ட்டா இன்னைக்கு செய்யறது, மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு செய்யறது, மறுபடியும் நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது, எப்ப நீங்க ஒரு மாசம் கழிச்சு செஞ்சீங்கனாலும் ஒரு வருஷம் கழிச்சு செஞ்சீங்கனாலும் நடுவுல எவ்வளவு கேப் விட்டீங்கனாலும் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால வந்து கிரெடிட்ஸ் வந்து உங்களுக்கு வராது. அதனால வந்து சைவ ஒழுக்கம் மன ஒழுக்கத்துல இருந்து தவம் தானம் செஞ்சு நீங்க செஞ்சு வரும்போது தானமும் செய்யணும். தவம் மட்டும் செஞ்சா பத்தாது, தானம் செய்யணும். ஏன்னா தானம் ஒரு பருக்க கூட நான் வந்து செய்யற சாப்பாட்டுல ஒரு உயிர் கூட நான் வைக்க மாட்டேன், ஆனா தவம் மட்டும் செஞ்சு என் உயிரை நான் காப்பாத்திக்குவேன் அப்படின்னா அதுக்கு சாமி இறங்கி வரவே மாட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தவமும் தானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உயிராச்சும் உங்களோட அண்ணன் வந்து உங்க கையால இருந்து சாப்பிடணும். அது வந்து எப்பயுமே அந்த உயிருக்கு வந்து உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து குறையாம சாப்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உயிருக்கு, ஒரு எறும்பா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பூச்சியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, ஆனா அது வந்து நீங்க வளர்த்துற பெட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா வளர்த்துறதுங்கிறதே பாத்தீங்கன்னா அதை அடைச்சு வளர்த்துறது, அதுக்கப்புறம் எப்படி சொல்றது சுதந்திரம்னு சொல்லிட்டு அதை வந்து அதை பண்றது இதை பண்றது, அதுக்கு போய் ஊசி போட்டு விடுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பெட் அனிமல்ஸ் வந்து அது சேராது. பெட் அனிமல் கொண்டு வரவே கூடாது. ஆக்சுவலா அது வந்து எப்படின்னா அதுவா வருது போகுதுன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனா வந்து வீட்டுல வச்சு வளர்த்துறோன்னு சொல்லி அதை வந்து அரெஸ்ட் பண்ணி பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். கூட்டுல அடைக்கிறது, நாயை கொண்டாந்து கட்டி போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான செயல் இதெல்லாம். கோழி வளர்த்துறேன்னு சொல்றது, கோழியில எதுக்கு வளர்த்துறீங்க ஆக்சுவலா நினைச்சு பாருங்க. நாளைக்கு மறுபடியும் கறிக்காகும் இல்லையா வித்த காசாகும், இதுக்கு தானே. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஜீவகாருண்யமே ஆகாது. அதனால எந்த ஒரு பெட் பிராணியுமே வந்து வளர்க்கவே கூடாது. அது சுதந்திரமா அது வந்து நாட்டுல இருக்குது இல்லையா, அதுக்கு நீங்க சாப்பாடு வச்சீங்கன்னா அது வீட்டுக்கு வந்து சாப்பிடும். அதுதான் வந்து ஒரு பெட்டா அது இருக்கும், அது பெட்டா இருக்கும். அதுதான் வந்து அருமையான ஒரு வாழ்க்கையா இருக்கும். அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு அதை வந்து நீங்க வந்து பெட்டா நான் வளர்த்துறேன், அதை வந்து நான் பாத்துக்கிறேன், அதுக்காக நான் வந்து எல்லாம் பண்றேன், சோறு வைக்கிறேன், அது வைக்கிறேன், இது வைக்கிறேன், குளிப்பாட்டுறேன், அதை நீங்க எதை பண்ணினீங்கனாலும் அதை பஞ்சு மெத்தையிலேயே படுக்க வச்சிருந்தீங்கனாலும் அந்த பாவம் உங்களை விடவே விடாது. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க எல்லா பக்கமும் இருக்கிற உயிர்கள் வந்து சுதந்திரமா இருக்கிற உயிர்களுக்கு சாப்பாடு வைக்கணும், அதுதான் முக்கியம். அதுல ஒரு உயிருக்கு நீங்க சாப்பாடு வந்து எப்பயுமே அது உங்ககிட்ட வந்தா, அதாவது உங்க குழந்தையா இருக்கக்கூடாது, அது வந்து மத்தவங்களோட மனிதர்களா எதா வேணா இருக்கலாம். பட் ஆனா வந்து அவங்க யாருன்னே தெரியக்கூடாது. அதாவது ரிலேஷன் இது, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களது, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம பண்ணோம்னா நாளைக்கு நம்ம குழந்தைக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மனிதனா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, எந்த உயிரா இருந்தாலும் சரி, அந்த ஒரு உயிர் வந்து உங்ககிட்ட வந்தா போதும், நான் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, எனி டைமும் அதுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு உயிருக்கு நீங்க வச்சுட்டு வந்தீங்கன்னாவே அது வந்து தானம் தான் அப்படின்னு சொல்லி சிவப்பா சொல்றாரு. ஸோ அதனால வந்து தவம் தானம் வந்துட்டு நீங்க நல்லா செய்யணும். தவமும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சத்தம் கேக்குது எல்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும் சகோ. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப நீங்க கண்ட்ரோல் பண்ணி பழகணும். ஏன்னா நிறைய எண்ணங்கள் வரும், தாட்ஸ் நிறைய வரும். அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும்னா இறைவனை நோக்கின பாதையில வந்து நீங்க சத்விச்சாரம் பண்ணுங்க. அந்த மாதிரி வரும்போது இப்ப நீங்க தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அமைதியா இருக்கும்போது தானாவே இறைவன் உணர்த்துறது உங்களுக்கு தெரியும். அது வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தெரியும். இறைவன் பேசுறது, நீங்க வந்து அதை கவனிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இறைவன் பேசுறதெல்லாம் நல்லா உங்களால வந்து இது பண்ண முடியும். ரொம்ப லேர்ன் பண்ண முடியல, ஓரளவுக்கு லேர்ன் பண்ண முடியும். ரொம்ப வந்து இப்ப என்னாலே ரொம்பலாம் லேர்ன் பண்ண முடியல. அவர் சொல்றாரு எனக்கு கனவுல வந்து, நேத்தே உனக்கு இது தவத்துல நான் சொல்லிட்டேன், உனக்கு தெரியல மண்டு, அதனாலதான் வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எனக்கு அந்த ஃபுல் லேர்னிங் எனக்கு இன்னும் தெரியலதான். ஆனா வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் பண்ண முடியும் நம்மளால, கொஞ்சம் கொஞ்சம் முடியும். அந்த லேர்ன் பண்ண முடியல நம்மளால அப்படிங்கும் போது அந்த சத்தங்கள்லாம் கேக்குது, அதனால நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னா நீங்க சத்விச்சாரம் பண்ணுங்க. தவத்திலே இருந்து மனசுக்குள்ளார சாமி கிட்ட கொஸ்டின் கேளுங்க. நான் வந்து ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன், இந்த மாதிரி ஒரு ஊனப்பிறப்புன்னு சொல்றாங்க, ஒரு அம்மாவோட வயித்துல வந்து பிறக்கிறது வந்து ஊனப்பிறப்புன்னு சொல்றாங்க, இந்த ஊனப்பிறப்பு எனக்கு எதுக்காக வந்தது, ஏன் இந்த சாக்கடையில நான் வந்து பிறந்திருக்கேன், எனக்கு உண்மையை உரைத்தருளுங்க, எனக்கு உண்மையை சொல்லுங்க, எப்படி நீங்க உண்மையை எனக்கு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் எனக்கு நீங்க சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, நான் உங்களை விடவே மாட்டேன், நானு என்ன பண்ணீங்களாலும் நான் விட மாட்டேன் நான் உங்களை, ஏன்னா நீங்க என் அப்பா அம்மான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அதனால நான் உங்களை வந்து விட மாட்டேன், நானு எனக்கு உண்மையை நீங்க உரைத்தருளுங்க, உண்மையை சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி சத்விச்சாரத்துல நீங்க கொண்டு போங்க. அந்த சத்தமெல்லாம் எப்படி கேக்குதுன்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்க. மறுபடியும் அந்த சத்தம் கேக்குது, இந்த சத்தம் கேக்குது, அது பண்ணுது, இது பண்ணுது, அவங்க கத்துறாங்க, இவங்க பேசுறாங்க, இதெல்லாம் சொல்றீங்கல்ல, இந்த சத்விச்சாரத்தை நீங்க பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த சத்தம் கேக்குதுன்னு என்கிட்ட சொல்லுங்க, சரியா? கண்டிப்பா கேட்காது. உங்களோட இது வந்து ஃபீலிங்ஸ் வந்து உச்சக்கட்ட நிலையில இருக்கும். எப்படி இருக்கும்? சாதாரண நிலையில இருக்காது, உச்சக்கட்ட நிலையில இருக்கும் அந்த ஃபீலிங்ஸ். அந்த ஃபீலிங்ஸ்ல அவ்வளோ இறைவனோட உங்களோட சங்கல்பம் செம்மையா கம்யூனிகேட் ஆகும். அந்த கம்யூனிகேட் ஆகும்போது இடியே விழுந்தா கூட உங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் தெரியாது. திடீர்னு தான் என்னமோ சத்தம் கேட்டுச்சே இடி உளுந்த மாதிரி இருக்கே, பக்கத்து வீட்டில் ஏதோ இடி உளுந்த மாதிரி தெரியுதே அப்படின்னு அப்புறம் தான் நீங்க யோசிப்பீங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லா வந்து உள்ள போயிருவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு செம்ம கம்யூனிகேட். நான் வந்து ஒரு இதை அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க. பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் அனுப்பிச்சி விட்றேன், அதை நல்லா கேளுங்க. அந்த அம்மா எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த மீனாங்கிற பொண்ணு எப்படி வந்து அதை பத்தி ஃபுல்லா வந்து விஞ்ஞானபூர்வமாகவும் விஞ்ஞானத்தையும் கனெக்ட் பண்ணி அழகா சொல்லியிருக்காங்க. அறிவியல் மூலியமா வந்து இறைவனை வந்து உணர்த்தி இருக்காங்க. அதை வந்து அறிவியல், ஏன்னா விஞ்ஞானத்தை மட்டும் சொன்னோம்னா நிறைய பேருக்கு புரியாது, கொஞ்சம் வந்து அப்படியா அப்படியாங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனா விஞ்ஞானத்தை வச்சு, அதாவது அறிவியலை வச்சு அதை வந்து விஞ்ஞானத்தை உணர்த்திருக்காங்க. செம்மையா சொல்லியிருக்காங்க. நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். நீங்க அதை வந்து ஃபுல்லா, அது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 1.5 மணி நேரம் அமைதியா என்ன சொல்றாங்க அப்படிங்கறது உங்களுக்கு ரிப்பீட், இல்லைன்னா ரிப்பீட் பண்ணி கூட கேளுங்க. கேட்டு பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்து அவங்க சொல்றாங்கிறது உங்களுக்கு புரியும். அப்பதான் நீங்க எப்படி நம்ம வந்து கரெக்டா தவம் தானே எவ்வளவு உயிருக்கு மேல நம்ம செய்யணும், எவ்வளவுக்கு அழகா நம்ம வந்து கிரெடிட்ஸ் எடுத்துட்டு வரணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். நீங்க 5 நிமிஷம் செஞ்சாலும் உயிருக்கு மேலாக அந்த தவத்தை செய்வீங்க. எந்த சத்தம் வருதுன்னு என்கிட்ட அப்புறமே சொல்லுங்க, சரியா? ஓகே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நமோ.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இனிமே தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே வருது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. பிரியமான நண்பர்களே, இந்த பெண்மணி சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான கருத்து இருக்குது. அதனால் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
ஹலோ,
ஹலோ சார், நான் இங்கே சேலத்துலேருந்து அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒரு நாள் பேசினேன் இல்லைங்களா?
சொல்லுங்கம்மா. ஃபஸ்ட்டு ஒரு நாள் பேசுனீங்க, சொல்லுங்கள்.
ஆ ஆ சரி. உங்கள் வீடியோ எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டுங்க இருக்கேங்க சார்.
சரி.
சூப்பராக இருக்குது. நான் வந்து நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாமே எனக்கு வந்து நிறையா அந்த பகவான் வந்து எனக்கு நிறைய உதவி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
நல்ல மாற்றம் வந்து நிறைய கிடச்சிட்டு இருக்கு எனக்கு. இன்னும் ஒரு சில விஷயம்
சரி, அதில் ஒன்று சொல்லுங்களேன். நிறைய செஞ்சதில் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள்.
நிறையா அதெல்லாமே சொல்கிறேன் சார் உங்களுக்கு.
எல்லாமே சொல்கிறீங்களா?
ஆ
ம், சரி, ஏதோ ஒன்று சொல்லுங்கள்.
உங்களுக்கு 2-3 வாட்டி ஃபோன் பண்ணேன், எடுக்கவே இல்லை நீங்கள். இன்றைக்கும் கடவுளை வேண்டி தான் போட்டேன் சார், அவர் எடுக்கணும் அவர் அப்படின்ட்டு.
சரி.
சரி, நீங்கள் எடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்க சார். வந்து எனக்கு வந்து நிலப்பிரச்சனை. நான் தான் எங்கள் வீட்டில் ஒரே பொண்ணுங்களா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க பக்கத்தில் இருக்கவங்க.
சரி.
அது வந்து ஃபஸ்ட்லேயே வந்து எனக்கு
ம்.
ரொம்ப இது போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து வந்து அவங்களும் எதுவும் சரியாக எதுவும் பண்ணி கொடுக்கல.
ம்.
அப்புறம் வந்து எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கவங்களும் எதுவும் சரியாக பண்ணி கொடுக்கல.
ம்.
எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு எல்லாம் அவங்க அவங்க பக்கமே பேசினாங்க. அது வந்து 100 வருஷத்துக்கு முன்னே எங்கள் தாத்தா வாங்கின சொத்து. முன்னாடி வந்து இது புறம்போக்கு இல்லைங்களா, தோட்டத்துக்கு போகிற வழி வந்து புறம்போக்கு, அது வந்து எனக்கு தான் சொந்தம், எங்களுக்கு தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கு தோட்டம்லாம் இல்லை, வீடு மட்டும்தான் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த அவங்க புறம்போக்கில் இந்த புறம்போக்கும் எங்களுக்கு தான், நீங்கள் உள்ளே போகக்கூடாது வரக்கூடாதுன்னு ரொம்ப கல்லெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் தடமே இல்லாதபடிக்கு பண்ணிட்டாங்க.
ம்.
அப்புறம் இத்தனை பேரும் இந்த போலீஸு இவங்கெல்லாம் வந்து கூட யாருமே அது வந்து இது பண்ணல.
ம்.
நான் எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டேன், நான் எதுவும் பேச மாட்டேன், எனக்கு கடவுள் இருக்காரு, அவரு பார்த்துக்குவாரு, நீங்களும் எதுவும் பேச வேணாம், தடம் இல்லைன்னா தோட்டத்து பக்கமே போக வேண்டாம், இருங்க, வீட்லயே கூட இருந்துக்கோங்க, தோட்டத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம். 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 ம்.
அப்புறம் ஒரு அம்மா மட்டும் வந்து கொஞ்சமாக நடக்கிறதுக்கு மட்டும் தடை விட்டுருந்தாங்க அவங்க கேட்டதுக்காக. எங்கள் சொத்து கவர்மெண்ட் சொத்துக்கு நீங்கள் ஏம்மா அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஆள் போகிற மாதிரி மட்டும் எடுத்து விட்டுருந்தாங்க.
ம். ம்.
அதில் மட்டும் இப்போ எங்கள் அம்மா அப்பா போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு 3 மாதம் சார் செமையாக அடி பிடிச்சி எல்லா வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, என்னன்னு எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ம். ம். ம்.
பயங்கரமாலாம் ரொம்ப இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதம் அப்படியே இருந்துச்சுங்களா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்களே எல்லாம் எடுத்து எப்படி இப்போ எப்படி பழைய மாதிரியே பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ம். யார் பண்ணி கொடுத்தா?
நாங்கள் என்ன ஏதுன்னு அவங்களே யார் போட்டாங்களோ அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க.
இல்ல இல்ல, யாரு சம்பந்தம்? ம். ம். ம்.
அந்த கல்லெல்லாம் பொறுக்கி போட்டு கல் கட்டு கட்டி பண்ணி வச்சுருந்தாங்களா.
ம். ம்.
சரி விட்டுருமா, கடவுள் இருக்காரு, நீங்கள் யாரும் எதுவும் எங்கேயும் போக வேண்டாம், வீட்டிலே நீங்கள் இருங்க, இன்னமும் போலீஸும் போக வேண்டாம், வீட்டில் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு எங்கேயுமே யார்கிட்டயுமே போய் நீங்கள் எந்த நியாயமும் சொல்ல வேண்டாம், கடவுள் பார்த்துக்குவாரு, அவர் இருக்கார் நம்மளுக்கு.
ம். சரி சரி. ம். ம்.
நம்ம வந்து ஆள் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்குது, நம்மளுக்கு கடவுள் வந்து நியாயத்தை வந்து கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் பண்ணவே இல்லை.
ம். சரி சரி சரி. நம்ம வீடியோ எடுத்து எவ்வளோ நாளா பாக்குறீங்க?
அப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட பேசினேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன், பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட பேசினேன்.
இல்ல, நம்ம வீடியோ பார்த்து எத்தனை மாசம் ஆகுது?
அப்புறமே வந்து இப்போ 10 மாசமா பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு வீடியோ தவறாமல்.
10 மாசமா பாக்குறீங்க. 10 மாசம்.
பார்த்தேன். இப்போ ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட வந்து நான் தீட்சை வாங்கலான்ட்டு போட்டேன், அப்போவும் நீங்கள் எடுக்கலை.
ம். ம்.
அப்புறம் சரின்னு விட்டுட்டேன். அப்புறம் இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னே ஒரு 2-3 நாள் போட்டேன், அப்பவும் நீங்கள் சரி பிஸியாக இருந்தீங்க போல இருக்குது, சாயந்தரமா போட்டால் தான் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு சரி இன்னைக்கு காலையில் போடலான்ட்டு போட்டேங்க சார்.
ம். சரிங்கம்மா. அப்புறம் என்ன, வேற என்ன விஷயம்?
அப்புறம் வந்து இப்போ வீடு வந்து எங்கள் அம்மா அப்பா, அதே எங்கள் அம்மா அப்பாவுக்கு வீடு வந்து ரொம்ப ஓட்டு வீடு பழைய வீடாக இருந்துச்சுங்களா, அது வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குன்ட்டு அதை இடிச்சு கட்டலான்ட்டு பக்கத்தில் எங்கள் சின்ன தாத்தா பையன் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கு வந்து 3 அடி போட்டு கட்டுவாங்க இல்லைங்களா சார், கூரை வாரிசு
ம். ஆமா.
அது போட்டு கட்டினதுக்கு பழைய வீடு எங்களுக்கு வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, முன்னாடி வீடு ஒரு லைனு, பின்னாடி ஒரு லைனு.
ம்.
அந்த முன்னாடி வீட்டு நேரம் பார்த்தா அந்த காலத்தில் வந்து அவங்க எங்கள் தாத்தாவை ஏமாற்றி கொஞ்சம் மேற்க தள்ளி கட்டிட்டாங்க.
ம்.
எங்கள் அப்பா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அந்த வடக்கால வீட்டு நேர் பார்க்காம இந்த வீட்டு நேரே பார்த்து 3 அடி போட்டு கட்டிட்டாங்க.
ம்.
அந்த வீட்டு நேர் பார்த்தா இங்கே 3 அடி நீ போடல, 1 அடி தான் போட்டிருக்கேன்னு சொல்லி பெரிய சண்டை, பெரிய சண்டை.
ம்.
செவுரு வைக்க விடாம நான் சைடில் வந்து எல்லாம் மர இது தூணு மரம்லாம் வச்சு கட்டிட்டு உள்ளார செவுரு வைக்க விடாம நாங்கள் கடைக்கால் போட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் மேஸ்திரி இருந்துக்கிட்டு அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவர் கட்டி மோல்டெல்லாம் போட்டாங்க சார்.
ம்.
போட்டு இப்போ நிறுத்தி வச்சுருக்கோம். மோல்டு போட்டதால தை மாதத்துக்கு மேலே பூசிக்கலான்ட்டு விட்ருக்கோம்.
ம்.
பெரிய தொந்தரவு பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா அப்பாவை. அதுலேயும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்களுக்கும் செம்ம அடி கொடுத்துட்டாரு.
ம்.
இப்போ வந்து என்ன பண்ணிட்டாரு பகவான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாடு 50,000 பிடிச்சி போட்டு பிடிச்சிருந்தாங்களாம். அண்ணன் தம்பி 2 பேரும் எங்களுக்கு சண்டைக்கு வந்தவங்க.
ம்.
தம்பியோட அவங்களுக்கு எங்கள் சின்ன தாத்தா பையன் பெரியப்பா எனக்கு அவருக்கு ஆண் வாரிசு இல்லை. அவங்க
ம்.
அப்புறமே வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து யாரையுமே தூங்க விடலைங்களாம். பெரிய தொல்லை பண்ணிகிட்டு இருக்கும் போல இருக்குது. என்னன்னு அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. கொஞ்சம் எல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது சார்.
ம்.
அதனால் வந்து எனக்கு நிறையா உதவி செஞ்சிட்ருக்காரு. அப்புறம் நாங்கள் இங்கே சேலத்தில் மளிகை கடை வச்சுருக்கோம் சார்.
ம்.
முன்னெல்லாம் ரொம்ப வியாபாரம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இப்போல்லாம் ஓரளவுக்கு வியாபாரம்லாம் பரவாயில்லைங்க சார். இன்னும் கொஞ்சம் எங்கள் பொண்ணுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தாருனாலே போதும்.
ம்.
அதுக்கப்புறம் நான் எப்படி இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரிங்க.
அதான் எனக்கு வந்து
சரிங்கம்மா, ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுங்கள்.
இப்ப நம்ம வீடியோலாம் பார்க்க வந்தானே நீங்க குழம்பாம தெளிவா இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப இந்த வீடியோலாம் பார்க்கலைன்னா நீ என்ன ஆகும்? நீங்க குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை குழப்புறாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம். நான் வந்து வேறு வீடியோவில்
அப்ப நீங்களும் குழம்பி இல்ல, நான் கேக்குறது நீங்களும் குழம்பிக்கிட்டே இருந்தா ஏதாவது மாற்றம் வருமா?
வராது வராதுங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ம்
நீங்களும் குழப்பிக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போய்கிட்டு அப்புறம் இந்த ஸ்டேஷன்ல போய் போலீஸை போய் நம்பிக்கிட்டு வேற எங்கேயாவது வக்கீல போய் பார்த்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இவங்கள பார்க்கலாமா, அவங்கள பார்க்கலாமான்னு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ஒரு 10 வருஷம் ஆகும், 20 வருஷம் ஆகும், இப்படி இழுத்துட்டு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து 100க்கு 100 தெளிவா தெளிவா இருந்தோம்னா கண்டிப்பா ஃபாஸ்டா நமக்கு நல்லது நடக்கும்.
ம்
நம்ம
எல்லாமே கரெக்டாக சூப்பராக சார் ஆயிடுச்சுங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரியே 100க்கு 100.
ஆ
நம்ம 100க்கு 100 தெளிவா ஸ்ட்ராங்கா உறுதியா இருந்தா டக்குன்னு நடக்கும், உடனே நடக்குங்க.
ஆ ஆ ஆமாம்.
உடனே என்ன சொல்ற மாதிரி சந்தோஷமா இரு, திருப்தியா இரு, சிரிச்சுக்கிட்டே இரு, சந்தோஷமா இரு.
ஆ ம் ஆ ஆ ஆ
அவர் கூட இருக்காரு நினைச்சுக்கோ, அவர் மறக்காம அப்படியே கூடவே இருக்காரு நினைச்சிட்டு, கூடவே இருக்காரு கூடவே இருக்காரு நினைச்சிட்டு நீ சந்தோஷமா இரு. அவரை வந்து 100க்கு 100 இரு, 100க்கு 100 நம்பு, 100க்கு 100 தைரியமா இரு, பயப்படாத.
அப்படிதான் சார். ம்.
இவ்வளவுதான். இதை மட்டும் நீ செய்யி, மீதி எல்லாம் அவர் பாத்துக்குவார்.
ஆ சரி.
இதை மட்டும் கரெக்டா இருக்கிற மாதிரி மட்டும் நீ கரெக்டா பாத்துக்கோ, மீதி எல்லாம் அவர் பாத்துக்குவாரு.
ஆ ஆ
அதுக்கு மேல இன்னும் பவர், நீ நல்லா ஃபுல் பவர்ஃபுல்லா மாறணும்னா காலையில நல்லா தியானம் பண்ணு. என்ன, காலையில ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணு. இந்த தீட்சையை கூட வாங்கிக்க, தீட்சையும் அதான் பவரா இருக்கும், ஃபுல் பவர். தீட்சையை வாங்கிட்டா தீட்சைங்கிறது ஃபுல் பவர், 100க்கு 100 பவரா இருக்கும். அதையும் தீட்சை ஒரு 2 நிமிஷம் பண்ணு. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் எவ்வளவு நேரம் முடியுதோ தியானம் வந்து ஒரு முழுமையா செய்யி. முழுமையான சும்மா இருக்கிறது தான், ஒண்ணும் இல்லை, நீ சும்மா இருக்க முயற்சி பண்ற, அவ்வளவுதான்.
இல்லை இல்லை சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது.
ம்
அந்த நம்ம வந்து தியானத்தில் உட்காந்துருக்கும் போது சும்மா இருக்க சொல்கிறீங்க, எதுவுமே நினைக்காம. அது எல்லாமே எனக்கு கரைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
கரைஞ்சிருச்சு, அந்த எண்ணங்களும் எனக்கு வரதில்லை.
ம்
அதுக்கப்புறம் வந்து நல்லா மூக்கு வரைக்கும் வந்து என்னைய ரொம்ப
டச் பண்றாரா?
ஆட்கொண்டுறாரு அப்படியே.
அதான் டச் பண்றாரு. ஆட்கொள்றேன்னா உங்களை வந்து பக்கத்துல வந்து நெத்தியில வந்து உங்க தலைக்கிட்ட தலைக்கு உங்க ஹெட்டு தலைக்கு.
ஆ ஆ அப்படியே மூக்கு வரைக்கும் வந்துட்டார். மூக்கு வரைக்கும் வந்துட்டாரு.
ம்
அப்படியே விடிய காலம்லாம் பண்ணேன்னு வச்சுங்களேன், அப்படியே இந்த உடம்பே லேசாகுதுன்னு, லேசாகிறது அப்படியே தெரியுது எனக்கு.
ம் ம் அவ்வளவுதான்.
நல்லா லேசாகுது.
அப்படியே சும்மா இருக்கணும். நீங்க சும்மா இருந்தாவே தீர்ந்து போச்சு.
ஆ ஆ
நீங்க சும்மா இருக்க முடியுதுன்னாவே அவர் நல்லா ஃபீல் பண்ண முடியும், டச் பண்ணுவாரு, உங்க நல்லா உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும்.
ஆமாம்.
அப்படியே நீங்க சும்மாவே இருங்க, ஒன்னும் செய்ய வேண்டாம், எல்லாமே இருக்கு, எல்லாமே நிறைவா இருக்குன்ட்டு சந்தோஷமா இருக்கீங்க, திருப்தியா இருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஆ ம்.
தைரியமா இருக்கீங்க, அப்படியே பவரா மாறுது, ஃபுல் பவர் சார்ஜ் ஆயிடுது. அப்படியே இருங்க, ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீ எல்லாரும் பாத்துக்குவாரு, அதை மட்டும் செய்யு, அவ்வளவுதான்.
ஆமாம்மா.
அதாவது நம்ம தான் சிவம், நம்ம தான் சிவம், அந்த சிவம் நம்ம தான்ட்டு அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். இதை மட்டும் செய்யுங்க.
ஆ
இது முயற்சி பண்ணுங்க. இப்ப முயற்சி பண்ண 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 வந்துரும். ஆனா சில பேர் வந்து உடனே வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
உடனே எப்படி வரும்? டக்குன்னு வருமா? அப்ப அது பழக பழக தான் வரும்.
இல்லை.
உடனே அது ரொம்ப நாள் முயற்சி பண்ணிருக்கிறவங்களுக்கு டக்குன்னு வருது.
ம்.
ரொம்ப நாளா முயற்சி பண்ணி குழப்பத்துல இருப்பாங்க.
ஆ
அப்ப நம்ம தெளிவுபடுத்தின உடனே அவங்களுக்கு டக்குன்னு அந்த காட்சி வருது, இந்த நல்லா இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் அப்படி வருமா சொல்லுங்க?
ஆ வராதுங்களே, வராதுங்க.
அவங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, கர்மா தடை பண்ணும், அவங்க அந்த மாயாங்கிறது வந்து தடை பண்ண பார்க்கும். நம்ம மனசே கண்ட்ரோல் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் பழகிறதுக்கு.
ஆ
நம்ம மனசே பழக பழக தான் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மனசு உடனே வந்து நீ சொல்றபடி எல்லாம் கேட்குமா? அது மனசு கொஞ்சம் பயிற்சி பழக்கம் ஆகணும், பயிற்சி ஆகணும்.
ஆ கேட்காது.
நம்மளும் வந்து உறுதியா இருக்கணும், உறுதியா இருந்து தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அதான் தைரியமா இருந்துகிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இரு, வெற்றி வருங்கிறேன்.
இப்போ
வெற்றி கண்டிப்பா வெற்றி வரும், வெற்றி வரும்.
2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு முன்னே அந்த மகாவிஷ்ணு இருக்கார் இல்லைங்களா, அவர் சொன்னது வந்து ஒரு இது வந்து நான் தியானம் பண்ணினேன்.
கண்டிப்பா வெற்றி வரும். ம்
நான் வந்து மனசெல்லாம் வந்து கரெக்டாக இதாயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நான் விட்டுட்டேன்.
அதான்ப்பா, எல்லாருமே பிசினஸ் தான், எல்லாம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அது ஒரு பிட்டு பிட்டா சொல்லுவாங்க, முழுசா சொல்லவே மாட்டாங்க.
ஆ
அது என்ன முடிவு என்ன குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
ஆனா முடிவான முடிவு சொல்லவே மாட்டாங்க. நான் மட்டும்தான் ஓப்பனா முடிவு என்ன, முடிவான முடிவு என்னன்னு நான் தான் தெளிவா ஓப்பனா சொல்றேன். மீதி யாருமே இதை சொல்ல, உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போ, யாருமே இதை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஓப்பனா சொல்லவே மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
சிவன்கிற வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க, கடவுளுங்கிற அதையும் சொல்ல மாட்டாங்க. இப்படியே குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு முடிவான முடிவு சொல்ல மாட்டாங்க.
நான் வந்து எங்கள் அம்மா அப்பாக்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் நான்.
ம்
கடவுள் இருக்காரு, நம்மளுக்கு வந்து ஆளுங்கெல்லாம் யாரும் நம்மளுக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க, நியாயத்தை பேச மாட்டாங்க, கடவுள் நம்மளுக்கு இருக்காரு, அவரு நம்மளுக்கு செய்வார், ஒரே நம்பிக்கையா இருங்க, யாருக்கிட்டையும் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான் அந்த தோட்டத்து விஷயத்துலயே.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வீட்டு விஷயத்துல போகவே இல்லை எங்கேயுமே, அவரே எல்லாம் பார்த்துப்பாரு.
சரி சரி. நீங்க அதாவது நீங்க சொல்றது அதான், நீங்க என்ன என்ன கான்செப்ட் சொல்றீங்கன்னா, நீங்க தெளிவா இருக்கீங்க, தெளிவா ஒரு உறுதியா இருக்கீங்க, தெளிவா இருக்கீங்க, நம்பிக்கையோட இருக்கீங்க, தைரியமா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, திருப்தியா இருக்கீங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது ஆப்போசிட் பார்ட்டிக்கு உங்களை எதுக்குறாங்க. உங்க ஆப்போசிட் எதிரிக்கு அவங்களுக்கு பல குழப்பமும் சிரமமும் பிரச்சனையும் உருவாகுது. அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் உருவாக்கி சின்ன பண்ண சீரழிகிறாங்க. சரியா? அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க எதிரிக்கெல்லாம் கொண்டாட்டம். நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டு இருந்தீங்கன்னா உன்னுடைய எதிரிக்கு கொண்டாட்டமா இருக்கும். என்ன இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அவ்வளவுதான். சொல்லுங்கம்மா.
இவ்வளோ பிரச்சனையும் தோட்டத்துலேயும் வீட்லேயும் இவ்வளோ பிரச்சனை நடந்து எனக்கு பகவான் தான் எல்லா விஷயங்களையும் இவ்வளோ தூரத்தையும் எனக்கு வந்து காப்பாற்றி கொடுத்துட்டாரு.
கேட்டேன். ம் ம்
இப்போ எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கள் வீட்லேயும் சரி, பிள்ளைங்கள்கிட்டையும் சரி, எங்கள் அம்மா அப்பாக்கிட்டையும் சரி, கடவுளை இருக்காரு நம்மளுக்கு, நான் வந்து அவர்கிட்ட சொல்லிடுறேன், பயப்படவே பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறது நான்.
ம் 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 ம்
சரி நீ சொல்கிறது தான் கரெக்டு அப்படிம்பாங்க எங்கள் அம்மா அப்பா. எனக்கு எங்கள் இவங்கெல்லாம் வந்து கடவுள் இருக்காரு, இந்த மேலே எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு வந்து அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னையே வந்து ஒரு எல்லாமே உனக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள வந்து சொல்லிட்டு போனாங்க.
ம் ம்
அது யாரு என்னன்னு தெரியல.
ம்
அதுக்கப்புறம் நான் வந்து என்ன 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 என்னன்னு பார்க்கும்போது தான் அதுக்கப்புறம் செல்லு, எனக்கு அப்போல்லாம் செல்லு இல்லைங்களா, இப்போ தான் செல்லு 2-3 வருஷமாக யூஸ் பண்ணுறேங்களா.
ம்
அதுக்கு இடையிலையும் தேடி பார்த்தா யாருமே எனக்கு புரியல எதுவுமே.
ம்
சரி போய் ஏதாவது புரிய வைக்கிறதுக்குன்னு ஒருத்தரை வச்சிருப்பாரு கடவுள், நம்ம என்னைக்கு நமக்கு அதுக்கு நாள் வருதோ அந்த நாள் அவர் வச்சிருப்பாரு, அது வரைக்கும் நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் பாருங்க.
ம் ம். சரி.
அப்புறமே ஒரு நாள் தான் அவங்க உங்க வீடியோ பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா இவர் இவ்வளோ இதாக போட்டிருக்காரு, பரவாயில்லையே, நல்லா இதுக்காக தான் நம்மளை வெயிட் பண்ண வச்சிருக்காரு அது கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு நாள் பார்த்துட்டே தான் அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு உங்களுக்கு பண்ணேன், அப்போ பேசினது.
ம்
அதுக்கப்புறம் இடையில வந்து எல்லாமே புரியுது, புரியும் போது எதுக்கு அவர்கிட்ட நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும் அப்போ அப்படின்னு தான் உங்களுக்கு நான் போடவே இல்லை.
ம் ம்
அப்புறம் இடையில தான் இவ்வளோ பிரச்சனை நடந்து இவ்வளோ எல்லா விஷயங்களையும் அவரே எனக்கு எல்லாம் நான் எங்கள் அம்மா அப்பா இந்த அளவுக்கு இருக்காங்கன்னா இப்போ அவரோட செயல்பாட்டில் தான் நாங்கள் வந்து இவ்வளோ இதையும் தாங்கிட்டு எங்கள் வீட்டுக்காரரே ஹாஸ்பிட்டல் போய் ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போகிறதே இல்லை.
ம் ம். ம். ம்.
கடவுள் இருக்காருன்ட்டு நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாமே நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாது, உங்களை வந்து நான் ப்ரேயர் பண்ணுவேன், எல்லாம் கேட்பேன், செய்வேன், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன், அவ்வளோதான் எனக்கு, நீங்கள் தான் எல்லாம் பார்த்துக்கணுன்ட்டு அவர்கிட்ட விட்டுட்டேனுங்களா.
ம். ம்.
அதனால யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, எங்கள் அம்மா அப்பா பற்றியும் கவலை இல்லை, பிள்ளைங்கள பற்றியும் கவலை இல்லை.
ம்.
சில பேர் கூட சொல்லுவாங்க, பொண்ணு கல்யாணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருக்கு, 3 பொண்ணுங்களா எனக்கு, 2 பேருக்கு ஆயிடுச்சு.
ம். ம்.
பெருசு இப்போ பெரிய பொண்ணுக்கும் ஆயிடுச்சு, சின்ன பொண்ணு அது லவ் மேரேஜ் பண்ணிடுச்சுங்களா, நடு பொண்ணுன்னு இருக்குங்களா, அதுக்கும் வந்து நீ வருத்தப்படாமல் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு பகவான் இருக்காரு, எல்லாம் அவரு பார்த்துக்குவாரு, நான் எதுக்கு கவலை பண்ணணுன்ட்டு நான் எதுவும் கடைக்கு வரவங்ககிட்ட கூட எதுவுமே சொல்ல மாட்டேன்னு வச்சுங்களேன்.
ம்.
நான் வந்து கடவுள் இருக்காரு, இவ்வளோ சாமி கும்பிட்டா இப்போ கோயிலுக்கு கூப்பிட்டா ஏன் வரமாட்டேங்கிறேன்பாங்க.
ம்.
இல்லை பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் வீட்டிலே இருந்து கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன் நான்.
ம்.
இன்னைக்கு கூட பாருங்க ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிருக்காங்க எங்கள் பாப்பா, தாரமங்கலம் போயிருக்காங்க எல்லாரும் பக்கத்தில் எங்கள் பொண்ணுங்களாம்.
இல்ல இல்ல சொந்தக்காரங்களா? இல்ல சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்களாம் இப்படி கோயிலுக்கு வா வான்னு குழப்பி விடுவாங்களே உங்களை? குழப்பி குழப்புவாங்களே, டார்ச்சர் பண்ணுவாங்களே?
யார் குழப்பினாலும் யார் டார்ச்சர் பண்ணாலும் நான் நைஸாக பேசி அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம். ம்.
நான் நைஸாக பேசி அனுப்பிச்சுட்டேன், பரவாயில்ல விடுங்க, இன்னொரு நாளைக்கு கூட போய்க்கலாம், இங்கே தானே இருக்குது, எனக்கு டைம் இருக்கும்போது நான் வரேன் அப்படின்னு சொல்லி நைஸாக பேசிவிட்டேன்.
ம். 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 ம்.
என்னை யாரும் அதிகமாக கூப்பிட மாட்டாங்க.
ம். சரிம்மா.
அப்படியே போனாலும் நான் வந்து தனியாக தான் போகணும் ஒழிய யார் கூடயும் கூட்டு சேர்ந்துலாம் போக மாட்டேன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அதனால என்னை யாரும் கூப்பிட மாட்டாங்க. நான் நேராக கோயிலுக்கு போவேன், நேராக வீட்டுக்கு வருவேன். எங்கேயும் ஒரு டீ காப்பி பச்சை தண்ணி வேணால் நானே வச்சுருப்பேன், குடிச்சிக்கிட்டு நான் பாட்டில் பஸ் ஸ்டாண்டு போகிற கோயில், திருப்பி பஸ் ஸ்டாண்டு, திருப்பி வீடு, அவ்வளோதான்.
ம். சரிம்மா. Very good, very good.
இந்த 2 மட்டும்தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வெரி குட்மா, வெரி குட்.
அதனால யாரும் என்னை கூப்பிட மாட்டாங்க.
சரிம்மா, சரிம்மா.
ஆ சரி.
ஆ சரிங்கம்மா. ஓகே.
எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க. அதே மாதிரி எங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு.
அதெல்லாம் சரி. அதாவதுமா இந்த கஷ்டம் உங்களுக்கு வந்திருக்குன்னா காரணமே நீங்க அந்த கஷ்டத்தை கொடுத்து உங்க திருப்புறாரு, தன் பக்கம் இழுத்துக்கிறதுக்காக தான் அந்த கஷ்டம் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
இப்ப நீங்க தான் வந்துட்டீங்கல்ல, அவர்கிட்ட நீங்க முழுமையா வந்துட்டீங்க.
ஆ
அதனால இனிமேல் அது சரியாயிரும், ஈஸியா சரியாயிரும் விடுங்க, ஈஸியா சரியாயிரும்.
ஆ சரி சரி
Don't worry, don't worry. ஓகேம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
சரி. ஆ.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.